மகர ராசிக்கு மூணாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு ராகு வருகிறார். ஒன்பதாம் பாவத்திலிருந்து எட்டாம் பாவத்திற்கு கேது வருகிறார். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இரண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய சாரம். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய சாரத்துல முதல்ல வராரு. நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல போவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அதை நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பார்க்கறதுக்காகவே நம்ம வெறியா போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா, உங்க மைண்டை டியூன் பண்ணி தேவையற்றபடியான பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார். ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், எண்பது சதவீதம் அவங்க மார்க் வாங்கிடலாம். ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வருகின்ற ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சனிக்கிழமை நடைபெறவிருக்கின்றது. அந்த வகையில வந்து ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வராரு. கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மாறுறாருங்க. ராகு கேதுவை மட்டுமே வைத்து நீங்க பலன் சொன்னீங்கன்னா போருங்க, ஜாதகம் பார்க்கறவங்க எண்பது சதவீதம் மார்க் வாங்கிடுவாங்க. ஏன்னா ஒரு ராகு கேதுவுக்கு தனி வீடு கிடையாது, அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய தனித்துவமான குணாதிசயம் அதை வச்சு ஒரு பலன். அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டின் அதிபதியினுடைய பலனையும் தருவாங்க, அதை வச்சு ஒரு பலன். அதே மாதிரி அவங்க கூட யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதை வச்சு அவங்களுடைய ஒரு பலன். அவங்களுடைய திருஷ்டி ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய பார்வை பலன். இன்னொரு ஐந்தாவது தான் முக்கியமான பலன், அவங்க நட்சத்திரத்துல எந்தெந்த கிரகங்கள்லாம் போகுதோ அதை வைத்தும் அவர்களுடைய பலன்கள் மாத்துவாங்க. அப்படின்னு ராகு கேதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான குணாதிசயங்கள் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குது. ஒருத்தர் குலதெய்வ அனுகிரகம் இருக்குன்னு ஒருத்தவரை நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கணும் அப்படின்னா ராகுவை தான் முதல்ல பார்க்கணும். ராகு எங்க இருக்காரு, ராகுக்கு என்ன பார்வை இருக்கு, இப்போ எப்படி கோச்சாரத்துல போகுதுங்கிறத வச்சு தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வ அனுகிரகம் இருக்கா இல்லையாங்கிறத சொல்ல முடியும். நிறைய மொழிகளை பேசணும், நம்ம வியாபாரம் வெளிநாடுகள்லாம் விஸ்தீர்ணம் அடையணும் அப்படின்னாலும் முதல்ல ஜாதகத்துல எதை பார்ப்பாங்கன்னா, ராகு பதினொன்னோட சம்பந்தப்படுதா, ஒன்பதாம் பாவத்தோட சம்பந்தப்படுதா அப்படிங்கிறத வச்சுதான் முதல்ல நிர்ணயம் பண்ணுவாங்களே. கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்துங்க இஷ்ட தெய்வத்தினுடைய காரகனாக இருப்பவர். குலதெய்வம் அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் நமக்கு ஒரு பிடித்த சாமியாக ஒரு சாமியை கும்பிடுவோம். அது எந்த சாமியாக இருந்தாலும் சரிதான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சாமியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடியவர் கேது பகவான். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர் கேது பகவான். அப்படி ஏற்பட்ட அந்த ராகுவும் கேதுவினுடைய பெயர்ச்சியினால நமக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். மகர ராசியான உங்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சியினால என்னென்ன பலன்கள் வழங்கவிருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவா கேளுங்க. முதல்ல வந்து மகர ராசிக்கு மூணாம் பாவத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு ராகு வருகிறார். அதே மாதிரி ஒன்பதாம் பாவத்திலிருந்து எட்டாம் பாவத்திற்கு கேது வருகிறார். ராகு பகவான் ரெண்டாம் பாவத்திற்கு வருவது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுல என்னென்ன பிளஸ் அப்படின்னா, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். கல்யாணம் ஆக வேண்டியவர்களுக்கு கல்யாண வாழ்க்கை. ஏன்னா இரண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்திலே ராகு வர்றதுனால பார்த்தீங்கன்னா திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல ராகு வர்றதுனால வெளிநாடு சென்று பொருள் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் உருவாக்கும். நல்லா கவனிங்க, வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு வெளிநாடு போவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்லை நான் ஏற்கனவே வெளிநாட்டுல தான் இருக்கேன், ஆனா அங்க எனக்கு ஒரு பர்மனண்டான ஒரு விசா வேணும், அல்லது ஒரு பர்மனண்டான ரெசிடென்ஷியல் அத்தாட்சி வேணும், எனக்கு நான் இருக்கக்கூடிய வெளிநாட்டிலே எனக்கு ஒரு கிரீன் கார்டு வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா அதே மாதிரி வெளிநாட்டிலேயே உங்களுக்கு சாஸ்வதமான ஒரு கிரீன் கார்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்தி தரார். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு கேது வராருங்க. அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம் இருந்த போதிலும் அங்க கேது வரும்போது என்னென்ன விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணுங்கிறத சொல்றேன். முதல் விஷயம், செலவுகள்ல கவனம் தேவை. ஒரு ரூபாய் நீங்க செலவு பண்றீங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்த வாங்குறீங்க, அல்ல ஏதோ ஒரு முதலீடு செய்றீங்க, ஒன்றுக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை அல்லது நான்கு முறை யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கை துணைவரிடம் அதற்கான யோசனையை பெற்று அதுக்கப்புறம் அதை முதலீடு செய்யுங்க. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு ரூபாய் நீங்க செலவு செஞ்சாலும் சரிதான், அல்லது ஏதோ ஒரு பொருளை வாங்கினாலும் சரிதான், ஒரு முதலீடு செய்தாலும் சரிதான், அல்லது சுப செலவுகள் செய்தாலும் சரிதான், நல்லா ஆலோசனை பண்ணி குடும்ப உறுப்பினர்களிடம் ஒரு முக்கியமான சில ஒப்பீனியனை வாங்கிட்டு அதை செய்யுங்க, அப்போ நல்லது. ஏனென்றால் தேவையற்ற விரய செலவுகள் ஏற்படுவதற்கும் அதன் மூலமாக வாழ்க்கை துணைவரிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பை கேது பகவான் வழங்குவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால இதுல கவனமாக இருக்கணும். அதுக்கு தான் நீங்க என்ன செய்யணுங்கிற எச்சரிக்கைன்னு நான் உங்களுக்கு சொல்றேன், அதனால கவனிச்சுங்க. இந்த மாதிரி சமயத்துல நீங்க என்ன செய்யணும்னா, மகர ராசிக்காரங்க முதல் விஷயம் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஏழரை சனி ஒரு பக்கம் நடக்கிறதுனாலையும் சரி, அதுக்கப்புறம் வந்து இந்த கேது பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருப்பதனாலையும் சரிதான், மகர ராசிக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். சனிக்கிழமையில வெற்றிலை மாலை வாங்கி சாற்றணும். ஏன் வெத்தலை மாலை போடணும் அப்படின்னா, ஆஞ்சநேயர் முத முதல்ல சீதா பிராட்டியிடம் போய் இது மாதிரி ராமபிரான் ராவணனை அழித்து வெற்றி பெற்று விட்டார் என்று அறிவிக்கிறார். சீதை கிட்ட போய் யார் சொல்றாங்கன்னா ஆஞ்சநேயர் தான் முதல்ல சொல்றார். ஆஞ்சநேயர் சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒரு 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 பெரிய ராஜாக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு சுப செய்தி சொன்னாங்கன்னா கழுத்துல ஏதாவது மாலை இருக்கு, அணிகலன் இருக்கு, நகை இருக்கு, ஆபரணம் இருக்கு, தங்கம் இருக்குன்னா அதை கலட்டி உடனே பரிசளிப்பாங்க. அது எல்லாருக்கும் ஒரு பெரிய ராஜாக்களுக்கு உண்டான குணாதிசயம் அது. அது மாதிரி ராணியாக இருக்கக்கூடியவள் இல்லையா, அவளுக்கு ஒரு பெரிய குணாதிசயம். ஏதாவது எடுத்து போடணும்னு நினைக்கிறா, கழுத்துல பார்த்தா அவளோ மர உரி தரித்து அசோக வனத்திலே இருக்கிறாள் சீதா பிராட்டி. அப்போ அந்த நல்ல சுப செய்தியை சொன்ன இந்த ஆஞ்சநேயருக்கு ஒரு பரிசளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறா சீதா பிராட்டி. சுத்தி முத்தி பார்க்கறாங்க, இருக்கக்கூடியது வெற்றிலை கொடிதான் படர்ந்து இருக்கு. அதனால வெற்றிலை கொடியை பறித்து அதை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு சீத்தை போடுகிறாள். அந்த வெற்றியை அறிவித்து அவளுக்கு அந்த மாலையை வணங்கியதனால தான் அதற்கு வெற்றியின் இலை வெற்றிலை அப்படின்னு பேர் வந்துச்சுங்க. நல்லா கவனிங்க. அதனால எவர் ஒருவர் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வணங்குகிறார்களோ, எப்படி சீதா பிராட்டியினுடைய சோகத்தை ஆஞ்சநேயர் போக்கி நல்ல அனுகிரகத்தை பெற்று தந்தாரோ, நமக்கும் நமது சோகத்தை போக்கி நல்ல அனுகிரகத்தை ஆஞ்சநேயர் பெற்று தருவார். அதனால மகர ராசிக்காரங்க நிச்சயமா இந்த கேதுவினுடைய தோஷம் நிவர்த்திக்காக ஆஞ்சநேயருக்கும் ஒவ்வொரு வாரமும் வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்யணும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் என்னன்னா, இரண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானினுடைய சாரம்.
ராகு பகவான் பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய சாரத்துல முதல்ல வராரு. அடுத்தது சுயசாரம் வாங்குகிறார். அடுத்தது செவ்வாயினுடைய சாரம் வாங்குகிறார். இந்த குரு பகவானுடைய சாரம் அப்படிங்கிறது மூன்றாம் பாவத்திற்கும் பனிரெண்டாம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம். அதனால மூன்றாம் பாவமும் பன்னெண்டாம் பாவமும் உங்களுக்கு ஊக்குவிக்குது, அதாவது ஆக்டிவேட் ஆகுது. இதனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய சகோதரர் சகோதரிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா நிவர்த்தி ஆகும் ஒண்ணு. அதே மாதிரி ஒரு இடம் மாறணும், நீங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப கன்சிஸ்டா இருக்கு, இதுலேருந்து நான் ஒரு உயர் ரகமான இடத்திற்கு, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இடத்திற்கு என்னுடைய இடத்தை நான் மாற்ற வேண்டும், அல்லது வந்து ஒரு வீடு மாறணும், அல்லது வந்து ஒரு வாகனத்தை மாத்தணும், அல்லது இடம் நான் வந்து வேலை செய்யற இடம், நான் வந்து தங்குற இடம் ரெண்டுக்கும் ரொம்ப தொலைவு இருக்கு, அதனால நான் போக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமே ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் இருக்கு, இந்த மாதிரி நான் வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு அருகாமையிலே எனக்கு வீடு இருக்கணும், அல்லது என்னுடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே நான் வேலை செய்யக்கூடிய இடம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய சாரத்தில் போகக்கூடிய ராகு பகவான் அதை வழங்குவார். முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய நல்லதை அவர் வழங்குறாருங்க. அப்புறம் இன்னொரு சாரம் என்னன்னா சுயசாரத்துல வாங்குறாரு. ராகு சுயசாரம் வாங்கும்போது என்ன ஒரு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே வெளிநாட்டுல இருப்பவங்களுக்கு இதனுடைய பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, அந்த வெளிநாட்டிலே இருக்கிறவங்களுக்கு அதே நாடுகள்லயே ஏதாவது ஒரு கிரீன் கார்டு கிடைப்பதற்கோ அந்த நாட்டினுடைய ஒரு குடி உரிமை கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் உருவாகும் ராகு பகவானால. அதே மாதிரி இந்த கேது பகவான் அதே மாதிரி சுயசாரம் வாங்குகிறார். எதிலிருந்து அவருடைய சுயசாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாசம் பதினொன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கேது பகவான் சுயசாரத்துல போறாருங்க. இந்த சமயத்துல மகர ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். நீங்க வாகனத்துல போகும்போதும் சரி, ஆட்டோமேட்டிக்கா அந்த கேது என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுப்பார். அடிச்சு தூக்குடா, ஒன் டுவெண்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போவோம், நூத்தி நாற்பது கிலோமீட்டர்ல போவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், அதை நாலு பேருக்கு போஸ்ட் பண்ணுவோம், இல்லைன்னா நாலு பேர் பாக்குறதுக்காகவே நம்ம வெறியா போவோம், அல்லது அர்த்தராத்திரியில நம்ம ஓட்டிக்கிட்டு போவோம், அது மாதிரி நாலு பேர் வியக்கிறபடியா நம்ம போவோம், ஒரு சாகசத்தை செய்வோம் அப்படின்னு உங்களை வந்து என்ன பண்ணுவாருன்னா உங்க மைண்டை டியூன் பண்ணி தேவையற்றபடியான பிரச்சனைகளை கொடுப்பதற்கான விஷயங்களை கேது பகவான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி விடுவார். ஏன்னா அஷ்டமத்துல கேது. ஆனா நீங்க அந்த கேதுவுக்கு இடம் கொடுக்காம ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாந்தம் ஏற்படும். தேவையற்ற சூழ்நிலை உங்களோட நண்பர்களே உங்களை தூண்டி விட்டா கூட, மாப்பிள போடா சூப்பர் ஸ்பீடா போய் அதை போட்டோ எடுத்து போடுறா அப்படின்னு எவ்வளோ உங்களுடைய நண்பர்கள் தூண்டி விட்டாலும் கூட உங்களுக்கு உங்களுடைய நிதானம் பிரதானமாக ஏற்படும். கேது அஷ்டமத்துல செல்றதுனால வாகனத்தினால சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு, அதுலலாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் வந்து பரிந்துரைத்து ஜாமீன் கையெழுத்து போடுறது, அல்லது இவருக்கு நீங்க கடன் கொடுங்கன்னு ஒரு உத்திரவாதம் கொடுக்கறது, இவருக்காக மத்தவங்களுக்காக நீங்க கடன் கொடுக்கறது, அதுவுமே செய்யாம இருக்கிறது நல்லது. அப்படி செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செஞ்சிட்டு நீங்க அந்த செயலை செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா அப்படி செய்யறதுனால உங்களுக்கு பிரச்சனை வராது. நல்லா புரிஞ்சுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ராகுவுடைய பயிற்சியும் கேதுவுனுடைய பயிற்சியும் நல்லதை தான் கொடுக்கும். சிவாய நமக. இப்ப பாருங்க, ராகுவும் கேதுவும் அவங்களுடைய அந்த இடத்துல இருக்கிறத வச்சு ஒரு பலனை நம்ம பார்க்கிறோம். இந்த பலன் அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் எந்த இடத்துல இருக்காங்களோ, ஏன்னா முன்னாடியே சொன்ன பாருங்க, ஒரு நல்ல ஜோதிடர் என்பவர் ராகுவை வைத்தும் கேதுவை வைத்து மட்டுமே பலன் சொன்னா போறோம், எண்பது சதவீதம் அவங்க மார்க் வாங்கிடலாம். ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி ஐந்து விதமான தன்மை மாற்றங்கள் அவங்களுக்கு இருக்கு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல ராகுவும் கேதுவும் இந்த கோச்சாரத்தை எவ்வளவு தூரம் அவங்க கிரகிச்சு உங்களுக்கு பலனை வழங்க போறாங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் ஒரு ஆலோசனை வாங்கிக்கங்க.